ஜூஸ்வு 29 தபாரக்கல்லதீ பார்ட் 60. அத்தியாயம் 67. சூரத்துல் முல்க் ஆட்சி. ருக்குஉ 2 வசனங்கள் 30. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். எவனுடைய கையில் ஆட்சி இருக்கிறதோ அவன் பாக்கியவான். மேலும் அவன் எல்லாப் பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன். உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதைச் சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன். அவனே ஏழு வானங்களையும் அடுக்கடுக்காகப் படைத்தான்.
ஹலோ, என்ன நீங்கள் எவ்வளோ மேட்ச் நடக்குது?
மனிதனே, அர்-ரஹ்மானின் படைப்பில் குறையை நீர் காணமாட்டீர்.
நான்
பின்னும் ஒருமுறை பார்வையை மீட்டிப்பார்.
ஓடுவீங்களா?
அவ்வானங்களில் ஏதாவது ஓர் பிளவைக் காண்கிறாயா?
ஆ, ட்ரை பண்ணுங்கண்ணே. இல்லைன்னா கரண்ட் பில் கூட.
பின்னர் இருமுறை உன் பார்வையை மீட்டிப்பார். உன் பார்வை களைத்து மழுங்கி சிறுமையடைந்து உன்னிடம் திரும்பும். அன்றியும் திட்டமாக நாமே பூமிக்குச் சமீபமாக இருக்கும் வானத்தை நட்சத்திர விளக்குகளைக் கொண்டு அலங்கரித்திருக்கிறோம். இன்னும் அவற்றை ஷைத்தான்களை விரட்டும் எரிகற்களாகவும் நாம் ஆக்கினோம். அன்றியும் அவர்களுக்காக கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பின் வேதனையை சித்தம் செய்திருக்கிறோம். இன்னும் எவர்கள் தம் இறைவனை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. அது மிகக் கெட்ட மீளுமிடமாகும். அதில் அவர்கள் போடப்படுவார்களாயின் அது கொதிக்கும் நிலை கழுதையின் பெருங்குரலைப் போல் அருவருப்பான சப்தம் உண்டாவதை அவர்கள் கேட்பார்கள். அது கோபத்தால் வெடித்து விடவும் நெருங்குகிறது. அதில் ஒவ்வொரு கூட்டமும் போடப்படும் போதெல்லாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் உங்களிடம் வரவில்லையா? என்று அதன் காவலாளிகள் அவர்களைக் கேட்பார்கள். அதற்கு அவர்கள் கூறுவார்கள், ஆம், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்கள் திட்டமாக எங்களிடம் வந்தார். ஆனால் நாங்கள் அவரைப் பொய்ப்பித்து, அல்லாஹ் யாதொன்றையும் இறக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டில் அல்லாமல் வேறில்லை என்று சொன்னோம். இன்னும் அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் அவர் போதனையை செவியுற்றோ அல்லது சிந்தித்தோ இருந்திருந்தோமானால் நாங்கள் நரகவாசிகளில் இருந்திருக்க மாட்டோம். இவ்வாறு தங்கள் பாவங்களை அவர்கள் ஒப்புக் கொள்வார்கள். எனவே இந்நரகவாசிகளுக்குக் கேடுதான். நிச்சயமாக எவர்கள் தம் இறைவனைப் பார்க்காதிருந்தும் அந்தரங்கத்தில் அவனுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்புண்டு, பெரிய நற்கூலியும் உண்டு. மேலும் உங்கள் சொல்லை நீங்கள் இரகசியமாக்குங்கள் அல்லது அதை பகிரங்கமாக்குங்கள். நிச்சயமாக அவன் இதயங்களிலுள்ளவற்றையும் மிக அறிந்தவன். அனைத்தையும் படைத்தவன் அறியமாட்டானா? அவன் நுணுக்கமாகக் கவனிப்பவன், யாவற்றையும் நன்கு தெரிந்தவன். ருக்குஉ 2. அவனே உங்களுக்கு இப்பூமியை நீங்கள் வாழ்வதற்கு வசதியாக ஆக்கினான். ஆகவே அதன் பல மருங்குகளிலும் நடந்து அவனுடைய உணவிலிருந்து புசியுங்கள். இன்னும் அவனிடமே யாவரும் உயிர்த்தெழ வேண்டியிருக்கிறது. வானத்தில் இருப்பவன் உங்களைப் பூமியில் சொருகிவிடுவான் என்பதைப் பற்றி நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா? அப்போது பூமி அதிர்ந்து நடுங்கும். அல்லது வானத்திலிருப்பவன் உங்கள் மீது கல்மாரியை அனுப்புவது பற்றி அச்சமற்று இருக்கிறீர்களா? ஆகவே எனது எச்சரிக்கை செய்யப்பட்ட வேதனை எப்படி என்பதை விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அன்றியும் அவர்களுக்கு முன் இருந்தார்களே, அவர்களும் நம் வசனங்களை இவ்வாறே பொய்ப்பித்துக் கொண்டிருந்தனர். என் எச்சரிக்கை எவ்வளவு கடுமையாக இருந்தது. இறக்கைகளை விரித்துக் கொண்டும் சேர்த்துக் கொண்டும் இவர்களுக்கு மேல் வானில் பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அர்-ரஹ்மானைத் தவிர வேறு யாரும் கீழே விழாது அவற்றைத் தடுத்துக் கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன். அன்றியும் அர்-ரஹ்மானைத் தவிர வேறு எவர் உங்களுக்குப் பட்டாளமாக இருந்து கொண்டு உதவி செய்வார்? காபிர்கள் ஏமாற்றத்திலன்றி வேறில்லை. அல்லது தான் உணவளிப்பதை அவன் தடுத்துக் கொண்டால் உங்களுக்கு உணவளிப்பவர் யார்? அப்படியல்ல. ஆனால் இவர்கள் மாறு செய்வதிலும் சத்தியத்தை வெறுப்பதிலும் ஆழ்ந்திருக்கின்றனர். முகம் குப்புற விழுந்து செல்பவன் மிக நேர்வழி அடைந்தவனா? அல்லது நேரான பாதையில் செவ்வையாக நடப்பவன் மிக நேர்வழி அடைந்தவனா? நபியே நீர் கூறுவீராக, அவனே உங்களைப் படைத்து உங்களுக்குச் செவிப் புலன்களையும் பார்வைகளையும் இதயங்களையும் அமைத்தான். எனினும் மிகவும் சொற்பமாகவே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். அவனே உங்களை பூமியின் பல பாகங்களிலும் பரவச் செய்தான். அன்றியும் அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்று கூறுவீராக. ஆயினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வாக்களிக்கப்பட்ட மறுமையானது எப்பொழுது வரும் என்று காபிர்கள் கேட்கிறார்கள். இதைப் பற்றிய ஞானம் நிச்சயமாக அல்லாஹ்விடமேதான் இருக்கிறது. தவிர நிச்சயமாக நான் தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான் என்று நபியே நீர் கூறும். எனவே அது நெருங்கி வருவதை அவர்கள் காணும் போது நிராகரிப்போரின் முகங்கள் நிறம் பேதலித்துக் கெட்டுவிடும். இன்னும் நீங்கள் எதை வேண்டிக் கொண்டிருந்தீர்களோ அது இதுதான் என்று அவர்களுக்குக் கூறப்படும். கூறுவீராக, அல்லாஹ் என்னையும் என்னுடன் இருப்பவர்களையும் நீங்கள் ஆசிப்பது போல் அழித்து விட்டாலும் அல்லது நாங்கள் நம்புவது போல் அவன் எங்கள் மீது கிருபை புரிந்தாலும் நோவினை செய்யும் வேதனையை விட்டு காபிர்களைக் காப்பவர் யார் என்பதைக் கவனித்தீர்களா? நபியே நீர் கூறும், எங்களைக் காப்பவன் அவனே அர்-ரஹ்மான். அவன் மீதே நாங்கள் ஈமான் கொண்டோம். மேலும் அவனையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம். எனவே வெகு சீக்கிரம் பகிரங்கமான வழிகேட்டிலிருப்பவர் யார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நபியே நீர் கூறும், உங்களில் தண்ணீர் பூமியில் உறிஞ்சப்பட்டுப் போய்விட்டால் அப்பொழுது ஓடும் நீரை உங்களுக்குக் கொண்டு வருபவன் யார் என்பதைக் கவனித்தீர்களா என்று எனக்கு அறிவியுங்கள். அத்தியாயம் 68. சூரத்துல் கலம் எழுதுகோல் ருகூ 2 வசனங்கள்.
அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
நூன் எழுதுகோல் மீதும் இன்னும் அதன் மூலம் அவர்கள் எழுதுவதின் மீதும் சத்தியமாக! உம்முடைய இறைவனின் அருட்கொடையால் நீர் பைத்தியக்காரர் அல்லர். இன்னும் உமக்குக் குறைவே இல்லாத நற்கூலி நிச்சயமாக இருக்கிறது. மேலும் நபியே! நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நற்குணமுடையவராக இருக்கின்றீர். எனவே வெகு சீக்கிரத்தில் நீரும் பார்ப்பீர் அவர்களும் பார்ப்பார்கள் உங்களில் எவர் பைத்தியமென்னும் நோயால் சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர் என்பதை. உம்முடைய இறைவன் அவனுடைய வழியை விட்டுத் தவறியவர்கள் யார் என்பதை நிச்சயமாக நன்கறிவான். அது போன்றே நேர்வழி பெற்றோரையும் அவன் நன்கறிவான். எனவே சன்மார்க்கத்தைப் பொய்ப்பிப்பவர்களுக்கு நீர் வழிபடாதீர். சன்மார்க்க போதனையை நீர் தளர்த்தினால் தாங்களும் தளர்ந்து போகலாம் என்று அவர்கள் விரும்புகின்றனர். அன்றியும் இழிவானவனான அதிகம் சத்தியம் செய்யும் ஒவ்வொருவனுக்கும் நீர் வழிபடாதீர். அத்தகையவன் குறை கூறித் திரிபவன், கோள் சொல்லிக் கொண்டு நடப்பவன், எப்பொழுதும் நன்மையானவற்றைத் தடுத்துக் கொண்டிருப்பவன், வரம்பு மீறிய பெரும் பாவி, கடின சித்தமுடையவன், அப்பால் இழி பிறப்புடையவன். பெருஞ் செல்வமும் பல ஆண் மக்களும் உள்ளவனாக அவன் இருப்பதால் நம் வசனங்கள் அவனிடம் ஓதப்பட்டால் இவை முன்னோர்களின் கட்டுக் கதைகள் என்று அவன் கூறுகிறான். விரைவிலேயே அவனுடைய மூக்கின் மீது அடையாளமிடுவோம். நிச்சயமாக நாம் தோட்டமுடையவர்களைச் சோதித்தது போலவே நாம் அவர்களைச் சோதித்தோம். அத்தோட்டத்துடையவர்கள் அதிலுள்ள கனிகளை அதிகாலையில் சென்று பறித்து விடுவோம் என்று சத்தியம் செய்தார்கள். அல்லாஹ் நாடினால் என்று அவர்கள் கூறவில்லை. எனவே அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது உம் இறைவனிடமிருந்து சுற்றக்கூடிய நெருப்பின் ஆபத்து சுற்றி தோட்டத்தை அழித்து விட்டது. நெருப்பு கரித்து விட்டபடியால் அத்தோட்டம் காலையில் கருத்த சாம்பலைப் போல் ஆகியிருந்தது. இது அறியாது காலையில் எழுந்த அவர்கள் ஒருவரையொருவர் அழைத்தனர். நீங்கள் விளைந்த கனிகளைக் கொய்பவர்களாக இருந்தால் உங்கள் தோட்டத்திற்கு அதிகாலையில் செல்லுங்கள் என்று கூறிக் கொண்டனர். எனவே அவர்கள் பிறர் அறியாது மெதுவாகப் பேசிக்கொண்டு சென்றனர். எந்த ஏழை எளியவரும் இன்று உங்களிடம் அத்தோட்டத்தில் நிச்சயமாக பிரவேசிக்கக் கூடாது என்று உறுதியுடன் சத்தியமுடையவர்களாக காலையில் சென்றனர். ஆனால் அவர்கள் அதைத் தோட்டத்தை அழிந்து போன நிலையில் கண்டபோது, நிச்சயமாக நாம் வழி தவறி வேறு தோட்டத்திற்கு வந்து விட்டோம் என்று கூறினார்கள். பின்னர் கவனித்துப் பார்த்துவிட்டு, இல்லை, ஏழை எளியோருக்கு எதுவும் கிடைக்காமல் செய்த நாம் தாம் பாக்கியமிழந்தவர்களாக ஆகிவிட்டோம் என்றும் கூறிக்கொண்டனர். அவர்களில் நடுநிலையிலுள்ள ஒருவர், நீங்கள் தஸ்பீஹு செய்திருக்க வேண்டும் என்று நான் உங்களுக்குக் கூறவில்லையா என்று கூறினார். எங்கள் இறைவன் தூயவன், நாம் தாம் நிச்சயமாக அநியாயம் செய்தவர்கள் ஆகிவிட்டோம் என்று கூறினர். பின்னர் அவர்களில் சிலர் சிலரை நிந்தித்தவர்களாக முன்னேகினர்.
அவர்கள் கூறினார்கள், எங்களுக்குண்டான கேடே! நிச்சயமாக நாம் வரம்பு மீறியவர்களாக இருந்தோம். எங்களுடைய இறைவன் இதைவிட மேலானதை எங்களுக்கு மாற்றித் தரக்கூடும். நாங்கள் தவ்பா செய்து நிச்சயமாக எங்களுடைய இறைவன் மீதே ஆதரவு வைக்கிறோம் எனக் கூறினர். இவ்வாறுதான் இவ்வுலக வேதனை வருகிறது. அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் மறுமையின் வேதனை இதைவிட மிகவும் பெரிது என உணர்ந்து சன்மார்க்கத்தின் பால் திரும்புவார்கள். ருகூ 2. நிச்சயமாக பயபக்தியுடையோருக்கு அவர்களுடைய இறைவனிடத்தில் பாக்கியமுடைய சுவனச் சோலைகள் உண்டு. நாம் முஸ்லிம்களை பாவம் செய்யும் குற்றவாளிகளைப் போல் ஆக்குவோமா? சத்தியத்தை நிராகரிப்போரே! உங்களுக்கு என்ன நேர்ந்தது? இரு சாராரும் சமமென எவ்வாறு நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள்? அல்லது உங்களிடம் ஏதாவது வேத ஆதாரம் இருக்கின்றதா? அதில் நீங்கள் படித்திருக்கின்றீர்களா? நிச்சயமாக நீங்கள் உங்களுக்காகத் தேர்ந்தெடுத்துக் கொள்வதுவே சரி என்று அதில் இருக்கிறதா? அல்லது நீங்கள் தீர்ப்பு செய்து கொள்வதெல்லாம் கியாம நாள் வரை உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துக் கொண்டிருக்கும் என்று நம் உறுதிப் பிரமாணங்கள் உங்களிடம் இருக்கின்றனவா? அவ்வாறெனில் அவர்களில் எவர் அதற்குப் பொறுப்பேற்பவர் என்பதை நபியே நீர் அவர்களிடம் கேட்பீராக. அல்லது பொறுப்பேற்க அவர்களுக்கு இணை வைக்கும் கூட்டாளிகள் தாம் இருக்கின்றார்களா? அவ்வாறாயின் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களுடைய கூட்டாளிகளைக் கொண்டு வரட்டும். கெண்டைக்காலை விட்டு திரை அகற்றப்படும் நாளில் சுஜூது செய்யுமாறு மக்கள் அழைக்கப்படும் நாளில் இவ்வுலகில் மாறு செய்த அவர்கள் அதற்கும் இயலாதிருப்பார்கள். அவர்களுடைய பார்வைகள் கீழ் நோக்கியவையாக இருக்கும் நிலையில் இழிவு அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்களோ உலகில் திடமாக இருந்தபோது சுஜூது செய்யுமாறு அழைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருந்தனர். ஆனால் அப்போது அலட்சியமாக இருந்தனர். எனவே என்னையும் இந்தச் செய்தியைப் பொய்யாக்குவோரையும் விட்டுவிடுவீராக. அவர்களே அறியாத விதத்தில் படிப்படியாக பிடிப்போம். அன்றியும் நான் அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பேன். நிச்சயமாக என் திட்டமோ உறுதியானது. நீர் அவர்களிடம் ஏதாவது கூலி கேட்டு அதனால் அவர்களுக்கு கடன் சுமை ஏற்பட்டுவிட்டதா? அல்லது மறைவான விஷயங்கள் எழுதப்படும் ஏடு அவர்களிடம் இருந்து அதில் அவர்கள் எழுதுகின்றார்களா? ஆகவே உம்முடைய இறைவனின் கட்டளைக்காக நபியே நீர் பொறுத்திருப்பீராக. மீனுடையவரைப் போன்று அவசரப்பட்டவர் ஆகிவிட வேண்டாம். அவர் துன்பம் நிறைந்தவராக தன் இறைவனை அழைத்தபோது அவருடைய இறைவனிடமிருந்து அருட்கொடை அவரை அடையாதிருந்தால் அவர் பழிக்கப்பட்டவராக வெட்ட வெளியில் எறியப்பட்டிருப்பார். ஆனால் அவருடைய இறைவன் அவரைத் தேர்ந்தெடுத்து அவரை சாலிஹானவர்களில் நல்லவர்களினின்றும் ஆக்கினான். மேலும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் நல்லுபதேசத்தை குர்ஆனை கேட்கும் போது தங்களுடைய பார்வைகளால் உம்மை வீழ்த்திவிட நெருங்குகிறார்கள். நிச்சயமாக அவர் பைத்தியக்காரர் என்றும் கூறுகின்றனர். ஆனால் அது குர்ஆன் அகிலத்தார் அனைவருக்குமே நல்லுபதேசமேயன்றி வேறில்லை. அத்தியாயம் 69. சூரத்துல் ஹாக்கா நிச்சயமானது. ருக்கு 2, வசனங்கள் 52. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நிச்சயமானது. நிச்சயமானது எது? அன்றியும் நிச்சயமானது என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? சமூது கூட்டத்தாரும் ஆது கூட்டத்தாரும் திடுக்கிடச் செய்வதை கியாம நாளை பொய்ப்பித்தனர். எனவே சமூது கூட்டத்தார் அண்டம் கிடுகிடச் செய்யும் பெரும் சப்தத்தால் அழிக்கப்பட்டனர். இன்னும் ஆது கூட்டத்தாரோ பேரொலியோடு வேகமாக சுழன்று அடித்து கொடுங்காற்றினால் அழிக்கப்பட்டனர். அவர்கள் மீது அதை 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து வீச செய்தான். எனவே அந்த சமூகத்தினரை அடியுடன் சாய்த்துவிட்ட ஈச்ச மரங்களைப் போல் பூமியில் விழுந்து கிடப்பதை அக்காலை நீர் இருந்திருந்தால் பார்ப்பீர். ஆகவே அவர்களில் எஞ்சிய எவரையும் நீர் காண்கிறீரா? அன்றியும் ஃபிர்அவ்னும் அவனுக்கு முன் இருந்தோரும் தலைகீழாய் புரப்பப்பட்ட ஊராரும் மறுமையை மறுத்து பாவங்களை செய்து வந்தனர். அதனால் அவர்கள் தம் இறைவனின் தூதருக்கு மாறு செய்தனர். ஆதலால் அவன் அவர்களை பலமான பிடியாக பிடித்து கொண்டான். தண்ணீர் பொங்கிய போது நிச்சயமாக நாம் உங்களை கப்பலில் ஏற்றி காப்பாற்றினோம். அதை உங்களுக்கு நினைவூட்டும் ஒரு படிப்பினையாக்குவதற்கும் பேணிக்காக்கும் செவி அதை நினைவில் ஞாபகத்தில் வைத்து பேணிக் கொள்வதற்கும் ஆக அவ்வாறு செய்தோம். எனவே சூரில் எக்காளத்தில் ஊதல் ஒரு முறை ஊதப்படும் போது இன்னும் பூமியும் மலைகளும் தூக்கி எறியப்பட்டு பின்னர் ஒன்றோடொன்று மோதி அவை இரண்டும் ஒரே தூளாக ஆக்கப்பட்டால் அந்த நாளில் தான் நிகழ வேண்டிய மாபெரும் சம்பவம் நிகழும். வானமும் பிளந்து அந்நாளில் அது அடியோடு தன் சக்தியை இழந்துவிடும். இன்னும் மலக்குகள் அதன் கோடியில் இருப்பார்கள். அன்றியும் அந்நாளில் உம்முடைய இறைவனின் அர்ஷை வானவர்கள் 8 பேர் தம்மேல் சுமந்திருப்பார்கள். மானிடர்களே, அந்நாளில் நீங்கள் இறைவன் முன்பு கொண்டு போகப்படுவீர்கள். மறைவான உங்களுடைய எந்த விஷயமும் அவனுக்கு மறைந்து விடாது. ஆகவே எவருடைய பட்டோலை அவருடைய வலக்கையில் கொடுக்கப்படுமோ அவர் மகிழ்வுடன் இதோ என் பட்டோலையை படியுங்கள் என கூறுவார். நிச்சயமாக நான் என்னுடைய கேள்வி கணக்கை திட்டமாக சந்திப்பேன் என்று எண்ணியே இருந்தேன். ஆகவே அவர் திருப்தியான சுக வாழ்க்கையில் உயர்ந்த சுவர்க்கத்தில் இருப்பார். அதன் கனி வகைகள் கைக்கு எட்டியதாக சமீபத்திருக்கும். சென்று போன நாட்களில் நீங்கள் முற்படுத்தியனுப்பிய நல்ல அமல்களின் காரணத்தால் நீங்கள் இப்போது மகிழ்வோடு புசியுங்கள், இன்னும் பருகுங்கள் என அவர்களுக்கு கூறப்படும். ஆனால் எவனுடைய பட்டோலை அவனுடைய இடது கையில் கொடுக்கப்படுமோ அவன் கூறுவான், என்னுடைய பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. அன்றியும் என் கேள்வி கணக்கு என்ன என்பதை நான் அறியவில்லையே. நான் இறந்தபோதே இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா? என் செல்வம் எனக்கு பயன்படவில்லையே. என் செல்வாக்கும் அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று அரற்றுவான். அப்போது அவனை பிடித்து பிறகு அவனுக்கு அரிகண்டமும் விலங்கும் மாட்டுங்கள். பின் அவனை நரகத்தில் தள்ளுங்கள். பின்னர் 70 முழ நீளமுள்ள சங்கிலியால் அவனைக் கட்டுங்கள் என்று உத்தரவிடப்படும். நிச்சயமாக அவன் மகத்துவமிக்க அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளாதிருந்தான். அன்றியும் அவன் ஏழைகளுக்காகத் தானும் உணவளிக்கவில்லை, பிறரையும் உணவளிக்கத் தூண்டவில்லை. எனவே அவனுக்கு இன்றைய தினம் இங்கே அனுதாபப்படும் எந்த நண்பனும் இல்லை. சீழ் நீரைத் தவிர அவனுக்கு வேறு எந்த உணவும் இல்லை. குற்றவாளிகளைத் தவிர வேறு எவரும் அதைப் புசியார். ருக்குஹு 2. ஆகவே நீங்கள் பார்ப்பவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன். நீங்கள் பார்க்காதவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன். நிச்சயமாக இது நாம் அருளியவாறு ஓதிவரும் கண்ணியமிக்க தூதரின் சொல்லாகும். இது ஒரு கவிஞனின் சொல்லன்று. எனினும் நீங்கள் மிகவும் சொற்பமாகவே நம்புகிறீர்கள். இது ஒரு குறிகாரனின் சொல்லுமன்று. எனினும் நீங்கள் சொற்பமாகவே இதை நினைத்து நல்லறிவு பெறுகிறீர்கள். அகிலத்தார்களுக்கெல்லாம் இறைவனிடமிருந்து இது இறக்கியருளப்பட்டதாகும். அன்றியும் நம்மீது சொற்களில் சிலவற்றை இட்டுக் கட்டிக் கூறியிருப்பாரானால் அவருடைய வலக்கையை நாம் பற்றிப் பிடித்துக் கொண்டு பின்னர் அவருடைய நாடி நரம்பை நாம் தரித்திருப்போம். அன்றியும் உங்களில் எவரும் நாம் அவ்வாறு செய்வதைத் தடுப்பவர்கள் இல்லை. ஆகவே நிச்சயமாக அது குர்ஆன் பயபக்தியுடையோர்களுக்கு நல்லுபதேசமாகும். ஆயினும் அதைப் பொய்ப்பிப்பவர்களும் உங்களில் இருக்கின்றார்கள் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம். அன்றியும் நிச்சயமாக அது காஃபிர்களுக்கு கை சேதமாக இருக்கிறது. மேலும் அது நிச்சயமாக உறுதியான உண்மையாகும். ஆகவே மகத்தான உம்முடைய இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு துதி செய்து தஸ்பீஹு செய்வீராக. அத்தியாயம் 70. சூரத்துல் மஆரிஜ் உயர் வழிகள். ருக்குஹு 2, வசனங்கள் 44. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நிராகரிப்போருக்கு சம்பவிக்கப் போகும் வேதனை பற்றி கேள்வி கேட்பவன் ஒருவன் ஏளனமாகக் கேட்கிறான். காஃபிர்களுக்கு அது ஏற்படும்போது அதனைத் தடுப்பவர் எவருமில்லை. அவ்வேதனை உயர் வழிகளையுடைய அல்லாஹ்வினால் ஏற்படும். ஒரு நாள் மலக்குகளும் ஜிப்ரயீலாகிய அவ்வான்மாவும் அவனிடம் ஏறிக்கொள்வார்கள். அத்தினத்தின் அளவு 50,000 ஆண்டுகளுக்குச் சமமாக இருக்கும். எனவே நீர் அழகிய பொறுமையுடன் பொறுப்பீராக. நிச்சயமாக அவர்கள் அதை வெகு தூரமாகக் காண்கின்றனர். ஆனால் நாமோ அதனை வெகு சமீபமாகவே காண்கிறோம். வானம் உருவாக்கப்பட்ட செம்பைப் போல் ஆகிவிடும் நாளில் இன்னும் இன்னும் மலைகள் பஞ்சைப் போல் ஆகிவிடும் நாளில் அனுதாபமுடையவனாக இருந்த ஒரு நண்பன் மற்றொரு நண்பனைப் பற்றி அனுதாபத்துடன் விசாரிக்க மாட்டான். அவர்கள் நேருக்கு நேர் காண்பார்கள், ஆனால் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். அந்நாளில் வேதனைக்கு ஈடாக குற்றவாளி ஈடு கொடுக்க பிரியப்படுவான். தன் மக்களையும் தன் மனைவியையும் தன் சகோதரனையும் அவனை அரவணைத்துக் கொண்டிருந்த அவனுடைய சுற்றத்தாரையும் இன்னும் பூமியிலுள்ள அனைவரையும் ஈடு கொடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள பிரியப்படுவான். அவ்வாறு ஆவது இல்லை. ஏனெனில் நிச்சயமாக அந்நரகமாவது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பாகும். அது சிரகத்தோள்களை எரித்து கழற்றிவிடும். சிரசு தோள்களை எரித்து கழற்றிவிடும். நேர்வழியை புறக்கணித்து புறங்காட்டி சென்றோரை அந்நரகமானது அழைக்கும். அன்றியும் பொருளை சேகரித்து பிறகு அதை தக்கபடி செலவு செய்யாமல் காத்து கொண்டானே அவனையும் அது அழைக்கும். நிச்சயமாக மனிதன் அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கிறான். அவனை ஒரு கெடுதி தொட்டுவிட்டால் பதறுகிறான். ஆனால் அவனை ஒரு நன்மை தொடுமானால் அது பிறருக்கும் கிடைக்காதவாறு தடுத்து கொள்கிறான். தொழுகையாளிகளைத் தவிர, அதாவது ஒரு தொழுகையின் மீது நிலைத்திருக்கின்றார்களே அவர்கள், அவர்களது பொருள்களில் பிறருக்கு நிர்ணயிக்கப்பட்ட பங்கு உண்டு. யாசிப்போருக்கும் வறியோருக்கும் அவர்களின் பொருட்களில் பங்குண்டு. அன்றியும் நியாய தீர்ப்பு நாள் உண்டென்பதை மெய்ப்படுத்தி உறுதி கொள்பவர்கள், இன்னும் தம்முடைய இறைவன் வழங்கக்கூடிய வேதனைக்கு அஞ்சியவாறு இருப்பார்களே அவர்கள். நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் வழங்கக்கூடிய வேதனை அச்சப்படாது இருக்கக்கூடியதல்ல. அன்றியும் தங்கள் மறைவிடங்களை கற்பை பேணிக் கொள்கிறார்களே அவர்கள், தம் மனைவியரிடத்திலும் தங்கள் வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்களிடத்திலும் உறவு கொள்வதை தவிர நிச்சயமாக அவர்கள் இத்தகையோருடன் உறவு கொள்வது பற்றி நிந்திக்கப்பட மாட்டார்கள். எனவே எவரேனும் இதற்கப்பால் உறவு கொள்வதை தேடினால் அவர்கள் இறைவன் விதித்த வரம்பை மீறியவர்கள். இன்னும் எவர்கள் தம் அமானிதங்களையும் தம் வாக்குறுதிகளையும் பேணிக் கொள்கிறார்களோ அவர்கள். இன்னும் எவர்கள் தங்கள் சாட்சியங்களில் உறுதியுடன் இருக்கின்றார்களோ அவர்கள். எவர்கள் தங்கள் தொழுகைகளை பேணிக் கொள்கிறார்களோ அவர்கள். ஆக இத்தகையோர்தாம் சுவர்க்கங்களில் கண்ணியம் படுத்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். ருக்குஹு 2. நிராகரிப்பவர்களுக்கு என்ன? கழுத்துகளை நீட்டியவாறு அவர்கள் உங்கள் முன் ஓடி வருகின்றனர். வலப்புறமிருந்தும் இடப்புறமிருந்தும் கூட்டம் கூட்டமாக. அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் பாக்கியமுள்ள சொர்க்கத்தில் ஜன்னத்துல் நயீமில் நுழைந்துவிட ஆசைப்படுகிறானா? அவ்வாறு ஆகப்போவது இல்லை. நிச்சயமாக நாம் அவர்களை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே அதிலிருந்து படைத்தோம்.
எனவே கிழக்கு திசைகள், மேற்கு திசைகள் ஆகியவற்றின் இறைவனாகிய நம்மீது சத்தியமாக, நிச்சயமாக நாம் விரும்பியவாறு செய்ய ஆற்றலுடையோன். அவர்களுக்குப் பதிலாக அவர்களைவிட சிறந்தவர்களை நாம் மாற்றி அமைப்பதில் ஆற்றலுடையோன். ஏனெனில் நம்மை எவரும் மிகைக்க இயலாது. ஆகவே அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நாளை அவர்கள் சந்திக்கும் வரையில் அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கவும் வீணானவற்றில் மூழ்கிக் கிடக்கவும் அவர்களை நீர் விட்டுவிடுவீராக. நிச்சயமாக அவர்கள் தாங்கள் ஆராதனை செய்யும் எல்லைக் கற்களின்பால் விரைந்து செல்பவர்களைப் போல் அந்நாளில் தங்கள் கப்ருகளில் விரைவாக வெளியாவார்கள். அவர்களுடைய பார்வைகள் கீழ்நோக்கி இருக்கும். இழிவு அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கும். அவர்கள் வாக்களிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்களே, அது அந்த நாள்தான்.
அத்தியாயம் 71, சூரத்து நூஹ், ருக்குஹ் 2, வசனங்கள் 28. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நிச்சயமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடம், நீர் உம் சமூகத்தாருக்கு நோவினை செய்யும் வேதனை அவர்கள் மீது வருவதற்கு முன்னர் அது பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என ரசூலாக அனுப்பினோம். எம் சமூகத்தார்களே, நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் என்று கூறினார். அல்லாஹ்வையே நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், எனக்கு வழிபடுங்கள். இவ்வாறு நீங்கள் நடந்தால் உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிப்பான். மேலும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவன் உங்களுக்கு அவகாசமளிப்பான். நிச்சயமாக அல்லாஹ்வின் தவணை வரும்போது அது பிற்படுத்தப்பட மாட்டாது. இதை நீங்கள் அறிந்து கொண்டவர்களாக இருந்தால் என்று கூறினார். பின்னர் அவர், என் இறைவா, நிச்சயமாக நான் என் சமூகத்தாரை இரவிலும் பகலிலும் நேர்வழியின்பால் அழைத்தேன். ஆனால் என் அழைப்பு அவர்கள் நேர்வழியிலிருந்து வெருண்டோடுதலை அதிகரித்ததல்லாமல் வேறில்லை. அன்றியும் நீ அவர்களுக்கு மன்னிப்பு அளிப்பதற்காக உன் பக்கம் நிச்சயமாக அவர்களை நான் அழைத்த போதெல்லாம் தம் காதுகளில் தம் விரல்களை வைத்துக் கொண்டனர். மேலும் தங்களை தம் ஆடைகளைக் கொண்டு மூடிக்கொண்டனர். அன்றியும் அவர்கள் தம் வழிகேட்டில் பிடிவாதமாகவும் பெரும் மமதை பெருமையடித்துக் கொள்வோராகவும் இருக்கிறார்கள். பின்னர் நிச்சயமாக நான் அவர்களை சப்தமாக அழைத்தும் போதித்தேன். அதன் பின்னர் நிச்சயமாக நான் அவர்களிடம் பகிரங்கமாகவும் பேசினேன். இரகசியமாகவும் அந்தரங்கத்திலும் பேசினேன். மேலும் நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன் என்றும் கூறினேன். அப்படி செய்வீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். அன்றியும் அவன் உங்களுக்கு பொருள்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான். உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்து ஓடுமாறு உண்டாக்குவான். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் மேன்மையையும் நீங்கள் உணராமல் இருக்கின்றீர்கள். நிச்சயமாக அவன் உங்களை பல நிலைகளிலிருந்து படைத்தான். ஏழு வானங்களையும் அல்லாஹ் அடுக்கடுக்காய் எப்படி படைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா?
இன்னும் அவற்றில் சந்திரனை பிரகாசமாகவும் சூரியனை ஒளி விளக்காகவும் அவனே ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வே உங்களை பூமியிலிருந்து சிறந்த முறையில் உருவாக்கினான். பின்னர் அந்த பூமியிலேயே உங்களை மீண்டும் சேர்த்து மற்றொரு முறை உங்களை அதிலிருந்து வெளிப்படுத்துவான். அன்றியும் அல்லாஹ் உங்களுக்கு பூமியை விரிப்பாக ஆக்கினான். அதில் நீங்கள் செல்வதற்காக